திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனை பாடும் தனியானை சகோதரன். அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆ வரிசையில் 119வது பாடல், ஆசை நேச மயக்கி பொதுப்பாடல்கள். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும். பார்த்து நல்ல கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடலுக்கான சந்தம் தான தான தனத்தன தான தான தனத்தன தான தான தனத்தன தனதானாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆசை நேச மயக்கிகள் காசு தேடு மனத்திகள் ஆவி சோர உருக்கிகள் தெருமீதே யாவரோடு நகைப்பவர் வேறு கூறு விளைப்பவர் ஆல கால விழிச்சிகள் மலை போலும் மாசுலாத தனத்தியர் ஆடை சோர நடப்பவர் வாரி ஓதி முடிப்பவர் ஒழியாமல் வாயில் ஊரல் அளிப்பவர் நாலு நாலு மினுக்கிகள் வாசல் தேடி நடப்பது தவிர்வேனோ. ஓசையான திரைக்கடல் ஏழு ஞாலமும் உற்றருள் ஈசனோடு உறவு உற்றவள் உமையாயி யோகி ஞானி பரப்ரமி நீலி நாரணி உத்தமி ஓலமான மறைச்சி சொல் அபிராமி ஏசுலாத அமலை கொடிதாய் மனோமணி சற்குணி ஈரிலாத மலை கொடி அருள்பாலா ஏறுமேனி ஒருத்தனும் வேதனான சமர்த்தனும் ஈசனோடு பிரியப்படு பெருமாளே, ஈசனோடு பிரியப்படு பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா? பாடல் பெரிய பாடல், கடுமையான பாடல். அவர் அந்த விலை மாதர்களை பற்றியே சொல்லியிருக்காரு.
சொல்விளக்கு.
அதையெல்லாம் நம்ம விடுத்து முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்திப்போம். ஆசை நேச மயக்கிகள் காசு தேடு மனத்திகள் ஆவி சோர உருக்கிகள் தெருமீதே யாவரோடு நகைப்பவர் வேறு கூறு விளைப்பவர் ஆழகால வீழ்ச்சிகள் மலை போலும் மாசிலாத தனத்தியர் ஆடை சோர நடப்பவர் வாரி ஓதி முடிப்பவர் ஒழியாமல் வாயில் ஊரல் அளிப்பவர் நாலு நாலு மினுக்கிகள் வாசல் தேடி நடப்பது தவிர்வேனோ. அந்த இப்படியெல்லாம் பண்ணுற அந்த விலை மாதர்களுடைய வீடெல்லாம் தேடிக்கின்னு நான் போகாமல்
வழக்கத்தை விடமாட்டோம்.
தவிர்ப்பேனோ. அந்த அந்த வழக்கத்தை நான் விட்டு வீட்டு வாயலை தேடி நடக்கும் வழக்கத்தை விடமாட்டேனோ. ஓசையான திரைக்கடல் ஏழு ஞாலமும் உற்று அருள் ஈசனோடு உறவு உற்றவள் உமை ஆயி. ஒளி செய்யும் அலை வீசும் ஏழு கடல்களிலும் பூமியிலும் ஒன்றி இருந்து அருள் செய்யும் சிவபெருமானுடன் இணைந்து இருப்பவள் உமை அம்மை. யோகி ஞானி பரபிரமி நீலி நாரணி உத்தமி. யோகத்தில் இருப்பவள் ஞானி, முழு முதல் தேவி, நீல நிறத்தி, துர்க்கை, உத்தமி. அம்பாளை எப்படி புகழ்றார் பாருங்க. ஓலமான மறைச்சி சொல் அபிராமி ஏசிலாத அமலை கொடிதாய் மனோன்மணி சர்க்குணி.
இசை ஒலியுடன் ஓதப்படுகின்ற
ஓதப்படுகின்ற வேதத்தினால்
வேதத்தினல் புகழ் கொண்ட அழகி இகழ்ச்சி என்பதே இல்லாத தூயவள் கொடி போன்ற இடுப்பை உடையவள் தாய் மனத்தை ஞான நிலைக்கு எழுப்புபவள் நற்குணத்தை உடையவள்.
புகழ்கொண்ட அழகி தூயவள் ஞான நிலைக்கு எழுப்புதல்
அந்த அம்மாவை பற்றி, பார்வதியை பற்றி, உமையை பற்றி, அந்த உமையோட உண்ணாமலையோட அந்த பார்வதியோட அந்த மகாசக்தியோட அந்த அம்மையோட திருவருள் இருந்தால் தான் சிவபெருமானை அடைய முடியும். அந்த மாதிரி தான் முருகப்பெருமானும். அம்மையை கூப்பிட்டு முருகப்பெருமானை கூப்பிட்டா நம்மளுக்கு எந்த துன்பமும் வராது. முருகப்பெருமான் மட்டும் வேண்டும்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் எப்படி வேணும்னு கேட்டால் அவர் புடம்போட்ட தங்கமாக மாத்துறாரோ அதுக்கான கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சாகணும். இவங்களை எல்லாம் கூப்பிட்டு எனக்கு உதவி செய்யணும்னு முருகப்பெருமானை கூப்பிட்டா உடனே ஓடி வருவார். எந்த துன்பமும் வாராது. நல்ல இப்படி இருந்தேன் நான் இப்படி ஆயிட்டேன், கஞ்சி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், என்னை முருகன் இந்த அளவுக்கு ஆக்கி வச்சுக்கிறான் அப்படின்ற புகழும் பெருமையும் நான் தான் சொல்கிறேன். நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். கொடுத்த பணமெல்லாம் வராதுன்னுட்டு நான் அழுதுகிட்டு இருந்தேன். அது முருகப்பெருமானிடம் சொன்னேன். முருகப்பெருமான் தான் இப்போ எனக்கு அந்த பணத்தை எல்லாம் வாங்கி கொடுக்குறார். நீங்கள் அவர் என்ன வசூல் ராஜா வேலை பார்க்குறாரான்னு கேட்கக்கூடாது. சொன்னது சொன்னபடி நடக்கும், வாங்கி தரார். இன்றைக்கும் வராதுன்னு நினச்ச பணமெல்லாம் வந்து சேருது. அது முருகப்பெருமானுடைய திருவருள். அதை தான் அருணகிரிநாதர் அழகாக சொல்லியிருக்கார். தனிப்பட்ட முறையாக கூப்பிடாதீங்க, மாமனை கூப்பிடுங்க, மாமியாரை கூப்பிடுங்க, இந்திரனை கூப்பிடுங்க, தேவயானையை கூப்பிடுங்க, வள்ளியை கூப்பிடுங்க, அவங்க அம்மா அப்பாவை கூப்பிடுங்க, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு முருகப்பெருமானை கூப்பிடுங்க, ஆடிக்கினே வருவாருன்னு.
உறவு முறையில் மாமனார்
அந்த மாதிரி அவங்கெல்லாம் கூப்பிட்டு கொடியாகிய பார்வதி தேவி பெற்ற அருளிய பிள்ளையே சொல்கிறார் பாருங்க. இவ்வளவும் சொல்லி ஈரில்லாத மலைக்கொடி அருள்பாலா முடிவில்லாதவள் இமவான் என்னும் மலையரசன் பெற்ற கொடியாகிய பார்வதி தேவி பெற்றருளிய பிள்ளையே.
பெற்றருளிய பிள்ளை
ஏறு மேனி ஒருத்தனும் வேதனான சமர்த்தனும் ஈசனோடு பிரியப்படு பெருமாளே.
பிரியப்படு பெருமாள் வராகத்தின் உருவை எடுத்த
வராகத்தின் உருவை எடுத்த திருமாலும், அதான் சொல்கிறார், ஏறு மேனி ஒருத்தனும், நீண்ட நெடிய உயரம் இல்லையா, வராகத்தின் உருவை எடுத்த திருமாலும், அதை ஏறுமேனி ஒருத்தனும்ன்றாரு.
வேதத்தின்
வேதனானவன் யார்? பிரம்மா.
வேதத்தில் வல்லவனான பிரமனும் சிவபெருமானும் மிக விரும்பும் பெருமாளே. இந்த மும்மூர்த்திகளும் விரும்பக்கூடிய அழகு முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி சொல்கிறார் பாருங்க. தனிப்பட்ட முறையாக முருகான்னு கூப்பிட்றாரா, பெருமாளே பெருமாளே பெருமாளேன்றார். ஆகையினால இந்த மாதிரி போனால் அதுக்கு தான் திருப்புகழை பாட சொல்கிறாங்க. அதனுடைய சூட்சமத்தை தெரிஞ்சுக்க மாட்டீங்க. திருப்புகழை ஏன் பாடுன்னு சொல்கிறாங்க? அவர் தனிப்பட்ட முறையாக அருணகிரிநாதர் யாரையும் கூப்பிடல. முருகவா நீ வா, எனக்கு வந்து உதவி செய்யின்னு கூப்பிடல. ஆபத் பாந்தவன், அந்த ஆபத்தில் இருந்தார், முருகான்னு உடனே வந்துட்டார். அதுக்கப்புறம் குழந்தைய எப்படியெல்லாம் கொஞ்சி குழாவி கூப்பிடணும், நீ அப்படியே செய்தவனாச்சப்பா இப்படி செய்தவனாச்சப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூப்பிட்ட உடனே ஓடி வராரு. எங்கெல்லாம் அவர் கூப்பிட்றாரோ அங்கெல்லாம் அவர் காட்சி தரார். அந்த மாதிரி இப்படி தான் அவரை கூப்பிடணும். இப்படி கூப்பிட்டா முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்பாலிக்கக்கூடியவர், அன்பு காட்டக்கூடியவர். அவர் மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா துன்பம் தான் தருவார். முருகரை கும்பிட்டேன், என்னை தொடச்சிட்டாரு, எனக்கு என்றைக்குமே அந்த துன்பமே இல்லைங்க. நான் சின்ன வயசில் இருந்து நான் முருகப்பெருமானுடைய பக்தை தான். முருகனையே தான் இதுவாக பாடிக்கிட்டு இருப்பேன், கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போல்லாம் எனக்கு கருத்து தெரியாது. இதெல்லாம் நம்ம தெய்வத்தாண்ட கேட்கணும் கொள்ளணுன்ற எனக்கு அந்த கருத்து தெரியாது. சாமி கும்பிடணும், போகணும், சாமி அலங்காரம் பண்ணணும், அது மட்டுமே தான். நான் கேட்கல, இறைவன் எனக்கு கொடுக்கலையோ என்னமோ தெரியல. ஆனால் குறையொன்றும் இல்லை. என் கடவுள் புண்ணியத்தில் எங்கள் அம்மாவை 10 வயசில் நான் இழந்துட்டாலும் எனக்கு தாய்க்கு தாயாக, தகப்பனுக்கு தகப்பனாக எங்கள் அண்ணன் இருந்தார். எங்கள் அப்பாவும் இருந்து மறுமணம் பண்ணிக்காமல் எங்கள் அப்பா எங்களை எல்லாம் காப்பாற்றினார். அந்த மாதிரி ஒரு தயால குணம் படைத்த தாயுமானவனே எனக்கு ஒரு அண்ணனாக கொடுத்தாரு. அவருடைய பெருமையை பரசாத்துறதுக்கு தானோ எங்கள் தாயை பிடிங்கினார். இருந்தும் எங்கள் முருகப்பெருமான் எங்களுக்கு நல்லது தான் செய்துக்கிட்டு இருக்காரு. இன்னமும் அவரை தான் விடாது. கொஞ்ச நாள் அவரை விட்டுட்டு இருந்ததே எங்கள் அப்பாவால் பொறுத்துக்க முடியல. நீ மறுபடியும் முருகனையே கும்பிடுமா அப்படின்ட்டார். ஆகையினால நாம் செல்வ வளம் கொழிக்கும். முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றவங்களுக்கு செல்வ வளத்துக்கு குறையே கிடையாது. அந்த ஆரூரான் பெற்றெடுத்த இந்த சிவகுமரன் அருமையாக வந்து நம்மளுக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவன். திருமுருகன் பூண்டியில் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடாமல் போனார் பிள்ளையன்னு சொல்கிறதுக்காக ஆளை வச்சு பணத்தை எல்லாம் பிடிங்குவார். அதுக்கப்புறம் நீ இந்த ஊரில் இருக்கிற முருகா, நீ இருக்கும்போது இந்த ஊரில் இந்த மாதிரியான கொள்ளை இதுவெல்லாம் நடக்குது, எப்படி நடக்கலான்னு கேட்ட உடனே, எப்பா இந்தாடாப்பா நீ பணத்தெல்லாம் எடுத்துக்கின்னு ஒட்டிக்கு ரெட்டியாக கொடுக்குற எடுத்துக்கின்னு போ அப்படின்னு சொன்னவர். அந்த மாதிரி சிவபெருமான ஒரு நம்ம இதுவாக நினச்சா கூடமும் அது ஒன்றும் கோச்சிக்க மாட்டாராம். படைச்சவன் நம்ம குழந்தைங்க தானேன்னு இருப்பாராம். ஆனால் முருகப்பெருமானை ஏதாவது நம்ம மனநோவை சொன்னோம்னா சிவபெருமானுக்கு பொறுத்துக்க மாட்டாராம், அவ்வளோ கோபம் வருமா. ஆகையினால அந்த அன்பு சிவகுமரனை, அன்பு பார்வதி உமையால் பெற்ற அந்த அன்பு செல்வத்தை அன்போட நெடுமாறனுடைய மருமகனை, அந்த மகாலட்சுமியின் மருமகனை கூப்பிட்டு செல்வ வளத்தையும் கல்வி வளத்தையும் நம்மளுடைய மன வளத்தையும் பெறணும்னு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். ஆசை நேச மயக்கிகள் காசு தேடு மனத்திகள் ஆவி சோர உருக்கிகள் தெருமீதே யாவரோடு நகைப்பவர் வேறு கூறு விளைப்பவர் ஆல கால விழிச்சிகள் மலைபோலு மாசிலாத தனத்தியர் ஆடை சோர நடப்பவர் வாரியோதி முடிப்பவர் ஒழியாமல் வாயிலூரலளிப்பவர் நாலு நாலு மினிக்கிகள் வாசல் தேடி நடப்பது தவிர்வேனோ. ஓசையான திரைக்கடல் ஏழு ஞாலமும் முற்றருள் ஈசரோடுறவுற்றவள் உமையாயி யோகி ஞான பரப்ரமி நீலி நாரணி யுத்தமி ஓலமான மறைச்சி சொல் அபிராமி ஏசிலாத மலைக்கொடி தாய் மனோமணி சற்குணி ஈரில்லாத மலைக்கொடி அருள்பாலா ஏறுமேனியொருத்தனும் வேதனான சமர்த்தனும் ஈசனோடு பிரியப்படு பெருமாளே ஈசனோடு பிரியப்படு பெருமாளே. ஓசையான திரைக்கடல் ஏழு ஞாலமும் உற்றவள் ஈசரோடு உறவுற்றவள் உமையாயி யோகி ஞான பரப்ரமி நீலி நாரணியுத்தமி ஓலமான மறைச்சி சொல் அபிராமி ஏசிலாத மலைக்கொடி தாய் மனோன்மணி சற்குணி ஈரில்லாத மலைக்கொடி அருள்பாலா ஈரில்லாத மலைக்கொடி அருள்பாலா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
அந்த ஈரில்லாத மலைக்கொடி அருள்பாலன், அந்த உமையவள் தந்த உமா மகேஸ்வரன் தந்த சிவகுமரன், செல்வக்குமரன், முத்துக்குமரன், நம்ம முருகப்பெருமானை எவ்வளவுலாம் நம்ம கொஞ்சி அழைக்கிறோமோ அப்படியெல்லாம் நம்மளுக்கு ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவன். அவனுடைய புகழை பாடி, திருப்புகழை பாடி விருப்பத்தோடு இந்த திருப்புகழை பாடுங்க. பாட பாட நம்மளுக்கு எல்லா வளமும் பொங்கும். இப்போ நம்மளுக்கு காற்று மூலமோ இல்லை வீட்டுக்குள்ளேயே தொற்று நோய்களோ இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அருமையான ஒரு திருப்புகழை படிங்க. 192 அதில் பாடினீங்கன்னா இருப்பவள் திருப்புகழ். அதாவது இந்த திருப்புகழை யாரெல்லாம் விருப்பத்தோடு பாடுறாங்களோ முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுப்பார். 193 இருமலு ரோக நிவாரணி, அந்த வினையெல்லாம் தீர்க்கக்கூடியவன். இந்த பாடலை பாடுங்க. இருமலு ரோக முயலகன்வாத மெரிகுணநாசி விடமேனி ரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூளை பெருவலி வேறு முல நோய்கள் பிறவிகள் தோறும் மெனை நலியாத படியுணதாள்கள் அருள்வாயே. பிறவிகள் தோறும் மெனை நலியாத படியுணதாள்கள் அருள்வாயே. இந்த நோயெல்லாம் நம்மளுக்கு வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவருளால் தீரணும். எனக்கு பிறவிதோறும் பிறவிகள் தோறும் வரும் இந்த நோய். இப்போ இந்த பிறவியில் வரல, அடுத்த பிறவியில் வந்துடக்கூடாது. ஒரு வேளை நான் பிறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அது அடுத்த பிறவிலையும் இந்த நோயெல்லாம் வரக்கூடாது. அதாவது இருமல், ரோகம், முயலகன் வாதம், மெரிகுண தாசி, இந்த சளி இசுக்கிறது, முடக்குவாதம் வர்றது, இந்த மாதிரியான சளினால தானே கொரோனா நோயெல்லாம் இப்போ இந்த மூச்சு அடைக்கிறது அது மாதிரிலாம் வருது.
சக்கரை நோய்.
இந்த மாதிரியான நோய்கள் வரக்கூடாதுன்றதுக்காக முன்னேற்பாடாக இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க.
பாடுங்க.
திருப்புகழை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சுட்டு தினந்தோறும் நோய் நொடி வராமல் இருக்கணும், நோய் வராமல் இருக்கணும், தடுப்பு நம்மளுக்கு எப்பயும் முதல் அப்படின்வாங்க. அந்த மாதிரி முன்னேற்பாடாக நம்ம இந்த மாதிரி பாடி நம்மளுக்கு பாதுகாப்பு வளையத்தை உண்டு பண்ணிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமோ நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.